அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். சீவக சிந்தாமணி ஓர் ஒப்பற்ற காப்பியமாகும். இந்த காப்பியத்திலே நல்ல உவமைநயமிக்க பாடல்கள் மிகுந்து காணப்படுகின்றன. சில சமயங்களிலே சில உவமைகள் நமக்கு வியப்பை அளிக்கின்றன. அப்படி ஒரு உவமையோடு கூடிய ஒரு பாடலை இன்று நாம் காண்போம். கேமசரியார் இலம்பகம். சீவகனானவன் கேமசரியோடு சில காலம் வாழ்ந்துவிட்டு கடமை நிமித்தமாக அவளை விட்டு பிரிந்து செல்கிறான். அவ்வாறு செல்லும் பொழுது சில வழிப்போக்கர்களோடு செல்கிறான். அப்பொழுது சில அறங்களை அவர்களுக்கு உரைக்கிறான். அதிலே உத்தம தானம், சிறந்த தானம் என்றால் என்ன? அந்த சிறந்த தானத்திலே தானம் பெறக்கூடிய முனிவர் எத்தகைய சிறப்பினை பெற்றிருக்க வேண்டும், தானம் அளிப்பவர் அடிப்படையிலே என்ன சீலாச்சாரங்களை கடைபிடிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று அந்த பாடல் சொல்கிறது. அதிலே தானம் பெறக்கூடிய முனி எவ்வாறு தவத்திலே சிறந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வியப்பை தரக்கூடிய ஒரு உவமை காணப்படுகிறது. அந்த உவமையை சொல்லிவிடுகிறேன். அதன் பிறகு பாடலை பார்ப்போம். படமெடுத்து ஆடக்கூடிய ஒரு பாம்பு, நாகப்பாம்பு. பொதுவாக பாம்பானது குறிப்பிட்ட காலத்திற்குள் தனது மேல் தோலை உரித்துவிடும். இது பாம்பு தோலுரித்தல் என்று பெயர். அவ்வாறு அந்த பாம்பு தோலை உரிக்கும் பொழுது அந்த பாம்பானது ஏதாவது பாறை இடுக்கிலோ அல்லது சொரசொரப்பான ஒரு பகுதியிலோ இரண்டு மரக்குச்சிகளுக்கிடையோ அது சென்று அதனை பற்றி கொள்ளும். அவ்வாறு பற்றி கொண்ட பிறகு அந்த பாம்பானது தனது முகப்பகுதியிலே அந்த பற்றி கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலே சற்று தேய்க்கும் பொழுது அந்த பாம்பினுடைய மேல் தோல் சற்று கிழிந்து காணப்படும். அந்த இடத்திலே ஒரு துளை போல காணப்படும். அந்த சமயத்திலே பாம்பானது அந்த சிறு துளை வழியாக தோலை உரித்து கொண்டே முன்னேறி செல்லும். அதாவது மேல் தோல் வறண்டு காணப்படும், பாம்பினுடைய மேல் தோல் வறண்டு காணப்படும். பாம்பினுடைய உள்தோல், அந்த உள்தோலுக்கும் வெளித்தோலுக்கும் இடையே தோலை உரிக்கும் பொழுது ஒரு திரவம் சுரக்க ஆரம்பிக்கும். உள்ளே இருந்து ஒரு திரவம் மேல் தோலுக்கும் உள்தோலுக்கும் இடையில சுரக்கும். அவ்வாறு சுரப்பதினால் வெகு எளிதாக பாம்பானது மேல் தோலை படிப்படியாக உரித்து கொண்டு உள்தோலோடு முன்னேறி சென்றுவிடும். மேல் தோல் அவ்வாறு கீழேயே விடப்பட்டுவிடும். இவ்வாறு பாம்பு தோலை உரிக்கும் பொழுது மேல் தோலை உரித்து வெளியே விட்டு விடுகிறது. அவ்வாறு மேல் தோலை உரிக்கும் பொழுது பாம்பின் உட்பகுதியிலிருந்து உள்தோலுக்கு மேலேயே உள்ளே இருந்து சில திரவமும் சுரக்கிறது. சில சமயங்களிலே பாம்பானது தோலை உரிக்கும் பொழுது ஏதாவது இடைஞ்சல் வரும் பொழுது அதை தாக்கும் பொழுது அதனுடைய விஷமும் சற்று வெளியே வருகிறது. எனவே பாம்பு தோலை உரிக்கும் பொழுது புறத்தோலையும் நீக்கிவிடுகிறது. அதே நேரத்திலே புறத்தோலுக்கு உள்ளே அதனுடைய நீண்ட உடல் பகுதியிலிருந்து ஒரு திரவமும் சுரக்கிறது. அந்த திரவமும் வெளியேறினால்தான் மேல் தோல் மிக எளிதாக கழண்டு கொண்டு வந்துவிடும். இந்த காட்சியை திருத்தக்கத்தேவர் பார்க்கிறார். அதை தவ முனியினுடைய கடும் தவத்திற்கு ஒப்பாக கூறுகிறார்.
எவ்வாறு பாம்பானது மேல் தோலை நீக்குகிறதோ அவ்வாறு புறப்பற்றுகளை நீக்க வேண்டும். புறப்பற்று எனப்படுவது தாம் இருக்குமிடம், தாம் சார்ந்த பொருள்கள், தன்னை சுற்றியுள்ள மற்றவை, அவற்றின் மீது இருக்கக்கூடிய பற்று புறப்பற்று. அவற்றை நீக்குதல் புறப்பற்றை நீக்குதல் என்று பெயர். அதே போல அகப்பற்றையும் நிற்க வேண்டும். அகத்திலே குரோதம், மானம், மாயை, லோபம் என்று சொல்வார்கள். சினம், கர்வம், அறிவு மயக்கம், வஞ்சனை, ஆசை, அதே நேரத்திலே பொய்க்காட்சி, பெண்ணின் மீது ஆசைப்படுதல், ஆணின் மீது ஆசைப்படுதல், ஆண் பெண் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு அலியின் மீது ஆசைப்படுதல், அதையடுத்து சிரித்து கேலி செய்தல், உறவினர் மற்றவரிடம் விருப்பு கொள்ளுதல், வெறுப்பு கொள்ளுதல், சோகம் கொள்ளுதல், பயம் கொள்ளுதல், அதே நேரத்திலே அருவருப்பு கொள்ளுதல், இது எல்லாம் அகப்பற்று. இதை 14ஆக சொல்லுவார்கள். அதாவது பொய்க்காட்சி, ஸ்ரீவேதம், புருடவேதம், நபும்சக வேதம், ஹாஸ்யம், ரதி, அரதி, சோகம், பயம், ஜிகுப்சை, குரோதம், மானம், மாயை, லோபம் என்று 14ஆக வகைப்படுத்தியிருக்கிறார்கள் அகப்பற்று. ஒரு முனி கடும் தவம் புரியும் பொழுது மெய் சிலிர்க்கும்படி தவம் செய்ய வேண்டும். அவ்வாறு தவம் செய்யும் போது அகப்பற்றையும் நீக்க வேண்டும், புறப்பற்றையும் நீக்க வேண்டும். எவ்வாறு பாம்பானது தனது புறத்தோலை நீக்குகிறதோ அதே போல புறப்பற்றையும், எவ்வாறு தோலை நீக்கும் பொழுது அதன் உடல் உள்ளே இருந்து திரவம் வெளிவருகிறதோ, விஷம் வெளிவருகிறதோ, அதுபோல அகப்பற்றையும் நீக்க வேண்டும் என்று இந்த பாடல் சொல்கிறது. இந்த பாடலை பார்ப்போம். படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து கண்டவர் மெய்ப்படிப்ப நோற்றிட்டு உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு உவந்து ஈதல் தானமாகும். திடனாக தீந்தேனும் தென்மட்டு உயிர்குழாம் ஈண்டி நித்தற்கிடனாகும் ஊனும் இவை துரத்தலே சீலம் என்றுரைத்தார் மிக்கர். படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து, படமெடுத்து ஆடக்கூடிய நாகப்பாம்பு தன்னை தோலை உரிப்பது போல படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து அகப்பற்றையும் புறப்பற்றையும் நீக்குவதை பற்றி சொல்லப்படுகிறது. படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து என்றால் படநாகம் தோலை உரிக்கும் பொழுது எவ்வாறு தனது புறத்தோலையும் உள்ளே இருந்து திரவத்தையும் நீக்குகிறதோ அதே போல அகப்பற்றையும் புறப்பற்றையும் நீக்க வேண்டும். படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து கண்டவர் மெய்ப்படிப்ப நோற்றிட்டு, பார்ப்பவர்கள் மெய் சிலிர்க்கும்படி தவத்தை மேற்கொண்டு, படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து கண்டவர் மெய்ப்படிக்க நோற்றிட்டு உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு உவந்து ஈதல் தானமாகும். உடனாக என்றால் மன உறுதியுடன் தன்வயத்தனாக ஐம்பொறிகளும் அதன் ஆசை மீது செல்லாமல் தடுத்து உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு, அதை வென்ற துறவிகளுக்கு உவந்து ஈதல் தானமாகும். மகிழ்ச்சியோடு நவதாபக்தியோடு நவ புண்ணிய கிரமத்தோடு அந்த முனிகளுக்கு அளிக்கக்கூடிய தானம் சிறந்த தானம். படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து கண்டவர் மெய்ப்படிப்ப நோற்றிட்டு உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு உவந்து ஈதல், மகிழ்ச்சியோடு கொடுத்தல் தானமாகும். அதுதான் உத்தம தானம். இது முனிவர்களுக்கு. திடனாக தீந்தேனும் தென்மட்டு உயிர்க்குழாம் ஈண்டி நிற்றற்கு இடனாகும் ஊனும் இவை துரத்தலே சீலம் என்றுரைத்தார் மிக்கர். திடனாக தீந்தேனும் மன உறுதியோடு சுவைமிக்க தேனையும் தவிர்க்க வேண்டும். திடனாக தீந்தேனும் தென்மட்டு தெளிந்த கள் உயிர்க்குழாம் ஈண்டி நிற்றற்கு இடனாகும் ஊனும். உயிர்க்குழாம் என்றால் உயிர்கள், ஈண்டி நிற்றற்கு இங்கே இருப்பதற்கு ஆதாரமாக இருப்பதற்கு காரணமாகும் ஊன், அதாவது உடம்பு, தசை. உயிர் நிலை பெற்றிருப்பதற்கு இந்த உடம்பு தேவை. உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு ஓந்து இதழ் தானமாகும். திடனாக தீந்தேனும் தென்மட்டு தெளிந்தக்கள் உயிர்க்குழாம் ஈண்டி நிற்றற்கு இடனாகும் ஊனும். உயிர்கள் நிலை பெற்று இருப்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஊன், உடம்பு, தசை இவை துரத்தலே சீலம் என்று உரைத்தார் மிக்கர். அதாவது ஊனை துரத்தல் என்றால் புலால் உண்ணாமல் இருத்தல். இதுதான் சீலாச்சாரங்கள் என்று அறிவிலே மிகுந்த சான்றோர்கள் சொன்னார்கள். அதாவது படமெடுத்து ஆடக்கூடிய நாகப்பாம்பானது தனது தோலை உரிப்பது போல அகப்பற்று புறப்பற்றை நீக்க வேண்டும், பார்ப்பவர் மெய் சிலிர்க்கும்படி.
உடனாக தன்னை கட்டுப்படுத்தி ஐம்பொறியும் வென்றவர்கள், ஐம்பொறி மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்பொரு ஆசையை விட்டவர்கள், அவர்களுக்கு உவந்து ஈதல் மகிழ்ச்சியோடு ஆகாரம் அளித்தல் உத்தம தானமாகும். இங்கே மகிழ்ச்சி என்றால் நவபுண்ணிய கிரமத்தோடு கொடுத்தல், நவதா பக்தி என்று பெயர் அதற்கு. இது முனிவர்க்குரிய பண்பு. இல்லறத்தார் என்ன செய்ய வேண்டும் என்றால் திடனாக தீந்தேனும், அதாவது மன உறுதியோடு இனிய தேனை அதையும் தென்பட்டு தெளிந்த கல்லையும் உயிர்கள் இருப்பதற்கு இடமாகிய ஊன், அதாவது புலால் உண்ணாதலும் இவற்றை கடைபிடிப்பதே சீலம் என்று உரைத்தார் மிக்கர். இதுதான் சீலாச்சாரங்கள் என்று அறிவிலே சிறந்த மிகுந்த சான்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். படநாகம் தோலுரித்தார் போல் துறந்து கண்டவர் மெய்ப்படிப்ப நோற்றிட்டு உடனாக ஐம்பொறியும் வென்றார்க்கு உவந்து ஈதல் தானமாகும். திடனாக தீந்தேனும் தென்மட்டு உயிர்குழாம் ஈண்டி நிற்றற்கிடனாகும் ஊனும் இவை துரத்தலே சீலம் என்று உரைத்தார் மிக்கர் என்று இந்த பாடல் அழகாக வருகிறது. இந்த பாடலிலே ஒரு பாம்பு எவ்வாறு தோலை உரிக்கிறது, அது தோலை உரிக்கும் பொழுது மேல் தோலும் போகிறது, உள்தோல் அடிபுறத்திலிருந்து ஒரு திரவம் சுரக்கிறது, சில சமயங்களில் விஷமும் வெளியே வருகிறது. அதுபோல் அகப்பற்றியும் நீக்க வேண்டும், தோல் புறத்தோல் போல புறப்பற்றியும் நீக்க வேண்டும் என்று மிக அழகாக திருத்தக்கத்தேவர் இந்த உவமையை கையாண்டுள்ளார். பாம்பு தோல் உரிப்பதையும் அவர் உற்று நோக்கி அதை உவமையாக பயன்படுத்தியிருப்பது மிக சிறப்பாகும். இதுபோன்ற சிறப்பான பாடல்கள் சீவக சிந்தாமணியிலே ஏராளமாக இருக்கின்றன. அதனை படித்து இன்புற வேண்டும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.